வெற்றி என்பது தடையின்றி நாடுகள் மேயிறதுக்கான மேய்ச்சல் உரிமையை பெறுவதா இவங்க வந்து காடுகள் இருக்கிற விலங்கை பாதுகாக்கணும்னு சொல்றாங்க வாழ்விட வேற எங்க திடீர்னு எப்பவுமே இல்லாத பல நூறு ஆண்டுகளாக பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கிற இந்த பாரம்பரிய மேய்ச்சல் முறை திடீர்னு வந்து பண பாதுகாப்பு வன விலங்குகள் பாதுகாப்பு அங்கே போகாத என்ன மாற்று இடம் எனக்கு கொடுக்கணும் இல்லை தம்பி ஒன்றரை லட்சம் மாடுகள் இந்த இடத்துல ஒரு ஐயாயிரம் மாடு தான் தம்பி இருக்குது மாடு ஆடுகள் இல்லைன்னா மண்ணை எப்படி தண்ணி வளப்படுத்தி சரி இந்த காட்டை தான் எப்படி வளப்படுத்துங்க இதை ஃபாரஸ்ட்டுங்கிறாங்க கேரளாவுக்கு போவோம் இந்த மாதிரியாக இருக்குது தீஞ்சி போய் அவ்வளோ செழிப்பாக இருக்கு அப்போ ஆடு மாடுகளினுடைய கழிவு இல்லாமல் காடுகள் எப்படி வளம் வரும் அவன் சாப்பிட்டுட்டு கழிவை போட்டால் தான் அங்கே விதைகளை பரப்புமா அங்கே முளைக்க நிறைய இந்த மரமெல்லாம் இவங்களா நட்டது இதெல்லாம் பறவைகள் தூய தானே தம்பி அப்புறம் எல்லாருக்கும் இருக்கல இந்த காடுகள் இருந்தால் எங்களுக்கு மாடே வந்துச்சு நாங்கள் முதல்ல மாடை எங்கே மேய்க்க தொடங்க சொல்லுங்கள் காடும் காடு சார்ந்த இடம் அது எது இது தானே இங்கே இந்த காட்டுக்குள்ளேயே போய் கால் வைக்க முடியாது நீ உள்ளே வராதுன்னு சொன்னால் நான் எங்கே போய் மையிறது சொல்லணும் அப்படி மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கி கொடுத்துட்டு மாற்றை ஏற்பாடு செஞ்சுட்டு தான் நீங்கள் தடை கொண்டு வரணும் நீங்கள் திடீர்னு ஒரு ராத்திரியில் பணம் செல்லாதுன்ட்டீங்க இந்த இது செல்லும்னா அதுக்கு இணையான பணத்தை அச்சிட்டு வங்கி இல்லை நிரப்பீட்டில் பணம் செல்லாதுன்னு இருக்கணும் நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாமல் ஒரு நாள் டப்ணுன்றீங்க இது எப்படி இப்போ நீங்கள் சட்டத்தை போட்டீங்க மாற்று இடம் கொடுத்துட்டு அங்கே போய் மேங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் மேய்ச்சிட்டு போகிறோம் அப்படி இல்லையே ஒன்றுமே இல்லாமல் தடை இப்போ அதிகாரிகளே என்ன சொல்கிறாங்க பாருங்கள் நம்ம மாற்றை உருவாக்குவோங்கிறாங்க அது என்றைக்கு தம்பி அது வரை இது பசியாக பட்னியாக கிடந்து இது பண்ணுமா பலாயிரம் ஆடு மாடுகள் வந்து ஆடு மாடுகள் வந்து அருகி போயிடுச்சு எல்லா அடிமாட்டுக்கு போயிடுச்சு ஒன்றுமே இல்லாமல் போயிட்டுருக்குது இப்போ இயற்கையை பாதுகாக்கணும் ஆடு மாடு இயற்கை இல்லையாப்போ அதுதான் இயற்கைக்கு உரம் அடித்து பாதுகாக்குது அது அப்போ இது எப்படி புரியல இந்த சட்டங்கள் எப்படின்னு புரியல சட்டைக்காக உடலால் உடலுக்காக சட்டையா இது எப்படி எந்த மாதிரி எடுத்துக்கிறது எல்லா மாநிலங்கள்லையும் இப்படி இப்போ சட்டம் இருக்குது ஆனால் இப்படி கடைப்பிடிக்கல கேரளா உத்தரகாண்டு எல்லா பகுதியிலையும் எங்களை மேற்க விட தான் செய்கிறாங்க கர்நாடகெலாம் மேற்க அனுமதிக்குதே வனத்துறைக்கு என்னென்ன சொல்ல வரும் வனத்துறை அவங்களுக்கு நான் அவங்களுக்கு அதிகாரம் என்ன சொல்லுதோ அதை கேட்பாங்க கிட்ட போய் சொல்லி என்ன இந்த போராட்டத்தின் மூலமாக அவங்க அதிகாரத்தில் இருக்கவங்க தெரிஞ்சுக்கணும் இந்த சட்டத்தை கொண்டு வந்தவங்க இன்னைக்கு வனத்தை பாதுகாக்கணும் துடிக்கிற ஆர்வலர்கள் அதை பார்க்கணும் எங்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மாற்று வழியை சொல்லணும் அது இல்லாமல் சும்மா தடையை விதிச்சுட்டு எங்கேயாவது போடாதுன்னா நாங்கள் எங்கே போடுறது ஆனால் விலங்குகளை துன்புறுத்தக்கூடாதுன்னு அரசாங்கமே சொல்லுது அதே அரசாங்கம் தான் விலங்குகளுக்கு கொண்டு வரது இதை பற்றி அவங்க கேட்கணும் விலங்குகளை துன்புறுத்தான்னு சொல்கிற நாடு தான் உலகத்தில் அதிகமாக மாட்டு இருந்துச்சு இதுக்கு என்ன செய்யலாம் சொல்லுங்கள் பிரதமரே சொல்கிறார் பீஃப் எக்ஸ்பர்ட்டு இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன்னு மாட்டை கொள்ளாமல் அப்படி உயிரோடு அனுப்பிடுல்ல பணமரம் ஏறும்போது இந்த அளவுக்கு உங்களுக்கு நெருக்கடியோ தடுக்கிற இதுவோ இல்லை ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே கூடல இதில் முதல்வருக்கு ஏதாச்சும் குறுக்கெட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா முதல்வருக்கு இது தெரியுமான்னு தெரியலையே என்ன என்ன சட்டம் என்ன ஏது அதெல்லாம் அதெல்லாம் இருந்திருந்தால் அவங்க அப்போவே தர்க்கம் பண்ணி அதெல்லாம் தகர்த்துருப்பாங்க இது அவங்களுடைய வாழ் உரிமை வாழ்வாதார உரிமை அது மேச்ச நிலம்ங்கிறது உரிமை எத்தனாயிரம் ஏக்கர்கள் ஒவ்வொரு நாடுகளும் பிரித்து அது அதுக்குன்னு உருவாக்கி வச்சுருக்கு கேரளாவில் போக ரொம்ப தூரம் வேறு நாடுகளெலாம் போனோம் எங்கே பார்த்தாலும் நீர்த்தேக்க இருக்கும் அடர்ந்த காடுகள் இருக்கும் மாடுகள் ஆடுகள் கூட்டம் கூட்டமாக அந்த இருக்காங்க ஐரோப்பிய நாடுகள் எத்தனை நாடுக்கு போகிறோம் ஆஸ்திரேலியா போகிறோம் இங்கே ஃப்ரான்ஸுக்கு போகிறோம் ஜெர்மன் போகிறோம் டென்மார்க் போகிறோம் பிரிட்டன் போகிறோம் அமெரிக்கா போகிறோம் இந்த நாடுகள்லாம் சுற்றி பார்க்குறீங்களா அந்நிய முதலீட்டை கொண்டு வரணும்னு போகிறீங்கல்ல அப்போ வழியிலெல்லாம் நீங்கள் போது எவ்வளோ மாடுகள் மேஞ்சிக்கிட்டு இருக்குது ஆடுகள் மேஞ்சிக்கிட்டு இருக்குது அது காரணம் குதிரையில் போய் ஓட்டிகிட்டு வருவாங்க குதிரை மாட்டு ஓனர்ஸ் எங்கள் ஆடு மாடு மேய்க்கிறது இதுன்ட்டு எங்கள் பிள்ளை எல்லாம் அரபு நாட்டில் போய் ஓட்ட மேய்ச்சிட்டு போலத்துக்கு என்ன பண்ணுற என்னோட ஆட்டு மாட்டு கழிவே கேரளாவிலிருந்து லாரியில் வந்து ஏற்றிட்டு போகிறான் உரம்ட்டு எங்களுக்கு நீங்கள் மாடு மேய்க்க விடுறதில்ல காடுகளே போடுறதில்ல அப்புறம் எப்படி வளமாகும் வனம் எப்படி வளமாகும் உங்களோட போராட்டத்தை போராட்டத்தோட வலிமை வந்து யாருக்காக போராடுறீங்களோ ஒரு கோரிக்கை தான் கோரிக்கை தான் என் முதல்ல என் மக்களுக்குள்ளே ஒரு விழிப்புணர்வு வரணும் ஆடு மாடுனா என்ன காடுகள்னா என்ன இதெல்லாம் இருக்குதுல்ல நீரின்றி அமையாது உலகு சரி ஆனால் காடின்றி அமையாது நீர் சரி ஆனால் ஆடு மாடும் இல்லாது காடு அமையாது அதை நீங்கள் விளங்கிடணும் அப்போ என் மக்களுக்குள்ளே ஒரு தெளிவு வரணும்ல இந்த அதிகாரம் எவ்வளோ நாளைக்கு இருக்கும் என்னை தடுக்கும் இதே அதிகாரம் என்கிட்ட வந்துச்சுன்னா என்ன பண்ணும் என்ன பண்ணும் என்ன பண்ணும் சொல்லுங்கள் அது மாறும்ல ஆனால் அது அதை முதல்ல மக்களுக்கு புரிய வைக்கணும்ல கல் மது இல்லை அது உணவின் ஒரு பகுதி அது இயற்கையின் பால் அது அது பணம்பால் தென்னம்பால் அது மூலிகை சாறு அப்படின்னு சொல்லணும்ல ஏதோ பீர் பிராண்டி விஷயெலாம் புனித நீர் கோயிலில் உடுக்கிற தீர்த்தம் மாதிரியும் கல் மட்டும் மது மாதிரியும் அதுக்காக தான் இது இது செய்கிறது ஒரு போராட்டம்ங்கிறது அவங்க அதிகாரிகள் கேட்ட மாதிரி ஒரு விண்ணப்பம் கொடுங்க ஒரு முறையிடுங்க அதுக்கான விண்ணப்பம் முறையீடு தான் இது புரியுது அடுத்த கட்ட மறுபடி இதில் மேய்க்கிறேன் அந்த என்னது எந்த ஊர்றாது கன்னியாகுமரி நன்றி